புருஷன் இல்லாதவர்கள்ட்ட பாசம் காட்டி ஏமாத்துறீங்கடா, அவளுக்கு பாவம் தெரியுமா? நீ என்ன ஏமாத்தி பாசம் காட்டின அந்த பாசத்துக்கு நான் அடிமையாகி இப்ப நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு தெரியுமா? நீ தான் உலகம்ன்ற அளவுக்கு என்ன கொண்டு வந்த. நீ இப்ப கொண்டு வந்துட்டு இப்ப ஒண்ணுமே இல்லை, நீ வேணாம் நீ போன. அப்படி இருந்து பேசாடுக்கு இருக்கிறவளுக்கு திருப்பி திருப்பி பிரச்சனையை கொடுத்து இப்ப நீ அறவே எனக்கு தேவையில்ல. அப்புறம் என்னத்துக்குடா உனக்கு கொஞ்சம் இங்கூட கொஞ்சாதி மாதிரி இருக்கக்குள்ள இன்னொரு புள்ளைய பாசம் காட்டி ஏமாத்தணும்னு அவசியம் இல்லடா. புருஷன் இல்லாம இருக்கிறவன் வந்து எவ்வளவோ பாசத்துக்கு ஏங்குறவள்ற. ஆனா உண்மைக்கு நான் எவ்வளவு பாசத்துக்கு ஏங்குறவன்னு தெரியுமாடா? என் பிரச்சனை எல்லாம் உனக்கு சொன்னனா சொல்லிட்டு தான் உன்னோட கதைச்சனா. ம் நீ என்னென்ன சொல்லி எனக்கு கதைச்ச நீ இப்ப எல்லாமே ஒண்ணுமே இல்லைன்னா மாறி போயிடுச்சு. இப்ப நாங்க உனக்கும் பேசியா தெரியுற மன எடுத்தா தூசணம் தானே பேசுறீங்க. உனக்கு நான் இப்ப என்னதுக்கு உனக்கு நான் கால் பண்ணினேன்? ஏன் என்ன இப்படி ஏமாத்தின நீங்க? வேணாம்னா கொஞ்சாதி தான் வேணும்னா ஸ்டார்லயே சொல்லி இருக்கணும். பாசம் காட்டி ஏமாத்த கூடாது. இப்ப உங்களால, அதுவும் உன்னால எனக்கு இப்ப எனக்குன்னு ஒரு சொந்தமுமே இல்லாம பண்ணிட்ட. எனக்கு இப்ப ஒரு சொந்தமும் இல்ல. நான் இப்ப ஒரு அனாதை. இப்ப நான் இன்னும் கொஞ்ச நேரம் தானே சாக போறேன். எனக்கு சத்தியமா என்னால முடியல, சத்தியமா என்னால முடியல வசி, நான் சாக போறேன். ஏன்னா ஆசைப்பட்ட எதுவுமே சின்ன வயசுல இருந்து எனக்கு கிடைச்சதில்லை. அதனாலதான் நான் என் பிள்ளைகள் மேலேயும் அவ்வளவு பாசம் வைக்காம ஒதுங்கி ஒதுங்கி இருந்தேன். ஆனா உன் மேல அளவுக்கு மிஞ்சி பாசம் வச்சேனா. ஆனா கடைசியில நீயும் என் கழுத்தை அறுக்கிற மாதிரி அறுத்து விட்ட. அதுவும் அறுக்க கூட நிறைய கதை சொன்னேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இன்னொன்னு, எனக்கு ரெண்டாம் கல்யாணம் கட்டி வைக்கிறேன்னு ஒருத்தன் வந்தான், காசுக்காக வித்தான். அவன் புரோக்கர் காசு எல்லாம் வாங்கிட்டு அந்த வாழ்க்கையும் காசு காசு காசுன்னு அவனுக்கு எனக்கு சண்டையை வர வச்சு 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 இப்ப அவனு நானும் பிரிச்சு. எனக்கு எந்த வாழ்க்கையும் எனக்கு சரியா அமைய மாட்டேங்குது. எல்லாம் உன்னால மட்டும்தான் வாசி. நீ என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தேன்டா நான் என் பால்ல வேலை செஞ்சு என் பிள்ளைகளோட நிம்மதியா இருந்திருப்பேன். நான் தான் உன்னோட வந்து உன்னை கதைச்சேனா. கதைக்கும் போதே எனக்கு பொஞ்சாதி இருக்கு, நீ வேணான்னு சொல்லியிருந்தியேண்டா நான் என் பால்ல ஒதுங்கி இருப்பேன். ஆனா என் நிலைமைய ஒருத்தருமே புரிஞ்சுக்கிறீங்கல்ல, எல்லாருமே என்ன கேவலமா கலைக்கிறீங்க. நான் அப்படி கேவலம் கெட்டவனும் இல்ல. வசி சொல்ற மாதிரி நான் கேவலமானவள் இல்ல. என்னால இதுக்கு மேல சத்தியமா முடியல வாழ.
இனிமே தயவு செய்து உங்களுக்கு பொஞ்சாதி மாதிரி இருந்தா கல்யாணம் கட்டியிருந்தீங்கன்னா இன்னொரு புள்ளையோட வாழ்க்கைய வீணாக்காதீங்க. அந்த பிள்ளைக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், பாவம் அதெல்லாம். இப்ப எனக்கு யாருமே இல்லாத அனாதையாயி இனிமே எனக்கு ஒரு தருமே இல்லை. ஆனா வசி நீ சந்தோஷமா இரு. எனக்கு கல்யாணம் ஒண்ணு கட்டி வச்சான் பாத்தியா, அவன் அவன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கட்டும். அவன் எனக்கு குடும்பம் ஒண்ணு இருக்குதானே. நல்லா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அது போதும், சந்தோஷமா.
புருஷன் இல்லாதவர்கள்ட்ட பாசம் காட்டி ஏமாத்தாதீங்கடா, அவளுக பாவம்.